நான் தமிழ்நாடு முழுவதும் போய் பார்த்தப்போ எங்கேயுமே எந்த ஊர்லயும், நான் கன்னியாகுமரி போயிருக்கிறேன், திருநெல்வேலி போயிருக்கிறேன், மதுரை போயிருக்கிறேன், திண்டுக்கல், இந்த பக்கம் தஞ்சாவூர்ல இருந்து மயிலாடுதுறையில எல்லா பகுதிக்கும் நான் போயிருக்கேன், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பக்கத்துல போயிருக்கிறேன். நான் போற இடத்துல கூட எங்க பார்த்தாலும் ஒரே ஒரு நபர் கூட திமுக மீண்டும் வரணும்னு சொல்லல. ஒரு நபர் கூட சொல்லல. எங்களுக்கு திமுக மீண்டும் வேணும்னு ஒரு நபர் கூட சொல்லல. காரணம், அவ்வளோ கோபத்தோடு இருக்கின்றார்கள், கொதித்து போயிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் நடக்குது ஆட்சியா? மானங்கெட்ட ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டு. வெட்கக்கேடு இதெல்லாம். ஒரு நிர்வாகமே கிடையாது. நிர்வாகமே தமிழ்நாட்டில் நடக்கல. நிர்வாகம்னா என்னன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு தெரியல. சமீபத்துல இந்தியா டுடே பத்திரிகை ஒரு ஆய்வு நடத்தியது. இந்த ஆய்வு கடந்த ஆண்டு நடத்தினாங்க. அதாவது இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்களில் வரிசைப்படுத்தி யார் நம்பர் ஒன், யார் நம்பர் டூ, யார் நம்பர் த்ரீ அப்படின்னு வரிசைப்படுத்தினாங்க. அதுக்கு அளவீடு குறைந்தது ஒரு மாநிலத்தில் பத்து மக்களவை தொகுதிகள் இருக்க வேண்டும். பத்து எம்பி தொகுதி இருக்கிற மாநிலத்தில் அது தேர்வு செய்து கடந்த ஆண்டு அதில் ஸ்டாலின் அவர்கள் எட்டாவது இடத்துல வந்தார். முப்பத்தாறு பெர்சன்ட் அது ஆதரவு. இந்த ஆண்டு அந்த முதல் பத்து பட்டியலில் ஸ்டாலின் பேரு இல்லை. பத்தாவது இருக்கின்ற நபர் பகவந்த் சிங் மானன் சொல்லிட்டு பஞ்சாப் முதலமைச்சர். அவர் எத்தனை விழுக்காடு ஆதரவுனா இருபத்தி ஒன்பது விழுக்காடு ஆதரவு. அப்போ அவருக்கு குறைவா ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவு இருக்கிறது. அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு இருபத்தி எட்டு விழுக்காடு ஆதரவு தான் இருக்கிறதுன்னு அர்த்தம் வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எழுபத்தி இரண்டு விழுக்காடு மக்கள் ஸ்டாலினை எதிர்க்கின்றார்கள். ஸ்டாலின் அவர்கள் வரக்கூடாது என்று முடிவு செய்து விட்டார்கள். இது ஒரு ஆய்வு. ஆனா திமுக காரங்க பேசுறானுங்க, மேடையை போட்டு பொய்ய சொல்லி பொய்ய திருப்பி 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 ஒரு பொய்ய சொல்லி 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 கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக பேசுறது, முதலமைச்சர் ஸ்டாலின் தான் உலகத்திலேயே நம்பர் ஒன் முதலமைச்சர். முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட போய் கேட்டா தமிழ்நாட்டுல ஊழல் நடக்குதாமே, அப்படியா? தமிழ்நாட்டுல காவிரி ஆத்துல கழிவு நீர் அதிகமா கலக்குறாங்களாமே, அப்படியா? தமிழ்நாட்டுல மணல் கொள்ளை அடிக்கிறாங்களாமே, அப்படியா? தமிழ்நாட்டுல மலைய உடைச்சி கேரளாவுக்கு விற்கிறாங்களாமே அந்த மலைய, அப்படியா? தமிழ்நாட்டுல கிட்னி திருடுறாங்களாமே, அப்படியா? தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளா உயர்த்துவோம்னு சொல்லி இன்னைக்கு பத்து நாள் தான் வேலை கிடைக்குதாமே, அப்படியா?
தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சிக்கு வந்தா மாசம் மாசம் மின் கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொன்னாங்களாமே, இன்னைக்கு எடுக்கலையாமே. அப்படியா? தமிழ்நாட்டுல இட்லி கடை படம் நல்லா ஓடுதாமே. ஆஹா, அது சூப்பர்ப்பா, அது சூப்பர். ஏன்னா என் பேரன் எடுத்து, அவர் பேரன் எடுத்தார். இதை மட்டும்தான் தெரியும் ஸ்டாலின் அவர்களுக்கு. வேற என்ன நடக்குது, எப்படி நடக்குது, எங்க சாராயம் விற்கிறாங்க, எங்க கஞ்சா விற்கிறாங்க, எதுவும் தெரியும் இவர்கிட்ட தான், போலீஸ் கிட்ட. இன்னைக்கு காலையில ஒரு அறிக்கை வர்றானுங்க தமிழ்நாட்டார். என்னன்னு, நாங்க இன்னும் தமிழ்நாட்டுல முப்பது மணல் குவாரியை நாங்க திறக்க போறோம். எவ்வளவு கேடுகிட்ட ஆட்சியா இருக்கும் அது. ஆத்துல மணல கொள்ளடிக்கின்ற ஒரு செயல் படுபாவம், அது படுபாவம். நம்முடைய ஆறுகள் நம்முடைய தாய்க்கு நிகரானது. அப்படிப்பட்ட ஆறுகள்ல கொள்ளடிச்சு அதுல பணம் பாக்குறவன் என்ன சொல்லலாம்? வாயில வரல பேர். இதற்கு முப்பது குவாரிகளை தொடங்க போறாங்களா? இன்னும் இன்னும் இருக்கிறதே நாலு மாசம் தான். ஏற்கனவே நம்முடைய மலைகளை உடைச்சி, நான் இப்போ சமீபத்துல தென் மாவட்டத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகை, நாகர்கோவில், மதுரை பகுதியில், தென்காசி பகுதியில எல்லாம் போயிட்டு வந்தேன். அங்க போனா அங்க இருக்கின்ற மேற்கு தொடர்ச்சி மலையை உடைச்சி நாசப்படுத்தி அங்க இருக்கின்ற மலைகள் எல்லாம், இயற்கை வளங்களை, கனிம வளங்கள் எல்லாம் கேரளாவுக்கு வித்துட்டு இருக்காங்க. கேரளாவுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கேரளாக்காரன் புத்திசாலி. எப்படி தெரியுமாமா? கேரளாவுல சட்டம் இருக்கு. என்ன சட்டம் இருக்கு? கேரளாவுல எந்த ஆத்துலயும் மணல் எடுக்க கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கு. கேரளாவுல எந்த மலையும் உடைக்க கூடாது, அங்க கல் எடுக்க கூடாது, அங்க குவாரி அமைக்க கூடாது, அங்க கிரானைட் எடுக்க கூடாது கேரளாவுல சட்டம் இருக்கு. கேரளாவுல அந்த ஆத்தை மாசுபடுத்த கூடாதுன்னு சட்டம் இருக்கு. கேரளாவுல அந்த காட்டை அழிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு. கேரளாக்காரன் புத்திசாலி, நம்ம ஆளுங்க இழிச்சவாய். யார் அப்படியா? நம்ம இங்க இருக்கிற மணல் எல்லாத்தையும் கொள்ளடிச்சிட்டு கேரளாவை கொண்டு போயிட்டு இருக்கிறானுங்க. நம்ம இருக்கிற மலையெல்லாம் நாசப்படுத்தி உடைச்சி மலை மலையா மலை முழுங்கிகள். யாரு? திமுக காரன் மலை முழுங்கிகள், மலையே முழுங்குற அளவுக்கு இருக்கிறான். அந்த மலையை எடுத்து கேரளாவுக்கு எடுத்துட்டு போறான், மணல் எடுத்துட்டு போறான், கிராவல் எடுத்துட்டு போறான், எல்லாமே கேரளாவுக்கு எடுத்துட்டு போறான். அங்க இருக்கிறவங்க அப்படியே சுற்றுச்சூழல் கால் வனப்பகுதியை அப்படியே அவ்வளவு அழகா இருக்கு, பாதுகாப்பு வச்சிருக்கான். அதான் நான் கேட்கிறேம்மா, போதும்மா, இவங்க ஆண்டதெல்லாம் போதும், கொள்ளடிச்சது போதும், எங்க கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுங்க, எங்க கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. ஒரு